அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை உள்ள கன்னிராசினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குங்கிறது பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் புதன் நாலாம் இடத்தில் சுப வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு இது ஒரு சாதகமான வாரமாக இது உள்ளது. மீண்டும் ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு வந்து ஒரு லாபகரமான வாரம்னு இது சொல்லலாம். ஒரு நான்கு கிரகம் கூட்டு கிரகமாக சுப கிரகத்தில் இருக்கிறதால், குரு வீட்டில் சேர்ந்திருப்பதால் ஒரு லாபகரமான வாரமாக இது உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு வருகின்ற வாரமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களுடைய உங்களுடைய ராசிநாதன் புதன் தனகாரகன் குரு வீட்டில் சஞ்சாரம் செய்ததால் உங்களுக்கு வந்து வர வேண்டிய பொருளாதாரத்தில் ஏதாவது தடங்கள் இருந்தால் இந்த வாரம் அது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் ஒரு சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்களை செலவு செய்ய வேண்டிய வாரமாக இது அமையக்கூடும். மிதுனராசினர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் எதுவுமே கிடையாது. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி ஏதாச்சும் சுப நிகழ்ச்சியில் இறங்கி நீங்கள் இந்த வாரம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த வாரத்தில் தைரியமாக இறங்கி நீங்கள் நல்ல விதமாக இந்த அந்த வாரம் நீங்கள் அமையும் உங்களுக்கு அமையும். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.